வணக்கம் அன்பர்களே, நாம் இந்த பதிவில் ஆடி மாதத்தின் மிக முக்கிய நாளாக கருதப்படும் ஆடி அமாவாசை தினத்தன்று நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றியும் என்ன செய்யக்கூடாது என்பதை பற்றியும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் வந்து அப்பப்போ உங்களுக்கு அப்டேட் ஆகும். ஆடியில் வரும் அமாவாசை தினம் மிகுந்த முக்கியத்துவத்தை கொண்டுள்ளது. ஆண்டு முழுவதும் அமாவாசை வந்தாலும் இந்த ஆடி மாதத்தில் வரும் அமாவாசையே சிறப்பானதாக கருதப்படுகிறது. ஆடி மாதத்தில் வரும் ஆடி அமாவாசை விரதத்தை கடைபிடிப்பதும் சிறப்பு வாய்ந்தது. அதற்கு ஒரு காரணம் உண்டு. இந்த ஆடியில்தான் தட்சிணாயன புண்ணிய காலத்தின் துவக்கம் ஆரம்பிக்கும். அப்போது பித்ருலோகத்தில் இருக்கும் நம்முடைய முன்னோர்கள் நம்மை பார்ப்பதற்காக பித்ருலோகத்தில் இருந்து புறப்படும் மாதமாக இந்த ஆடி மாதம் சொல்லப்படுகிறது. அதனால் ஆடி அமாவாசையில் நாம் கொடுக்கும் தர்ப்பணத்தை நம்முடைய முன்னோர்களே நேரடியாக ஏற்பதாக ஐதீகம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த ஆண்டு ஆடி அமாவாசை தினமானது ஆகஸ்ட் நாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. தந்தை வழி உறவுகள் மற்றும் பித்திருக்களுக்கு காரணமான கிரகமாக இருக்கும் சூரிய பகவானுக்குரிய ஞாயிற்றுக்கிழமையில் ஆடி அமாவாசை வருவது மிகவும் விசேஷமானதாகும். இந்த நாளில் புனித நதிகளில் நீராடி பித்ரு தர்ப்பணம் செய்வது மிகவும் சிறப்பானது. படையல் போடும் சிறப்பான நேரம் ஆகஸ்ட் நாலாம் தேதி பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்றரை மணி வரை யமகண்டமாகும். அதனால் முன்னோர்களுக்கு இலை போட்டு படையல் போடும் வழக்கம் உள்ளவர்கள் பகல் ஒன்றரை மணிக்கு பிறகு படையல் போட்டு வழிபடுவது சிறப்பானதாகும். காகத்திற்கு சாதம் வைப்பதும் பகல் ஒன்றரை மணிக்கு பிறகு வைப்பது நல்லது. முன்னோர்களுக்கு படையல் போடும்போது ஒற்றை இலையாக போடக்கூடாது. இரண்டு இலைகள் போட்டுத்தான் படையல் இட வேண்டும். பித்திருக்கள் போட்டோக்களை அங்கு ஒன்றும் இங்கொன்றுமாக வைக்கக்கூடாது. ஒரே இடத்தில் வைத்தே படையல் போட வேண்டும். காகத்திற்கு சாதம் வைத்த பிறகுதான் பித்திருக்களுக்கு படையல் இட வேண்டும். அதற்கு முன்பாக படையலிடக்கூடாது. அன்றைய தினம் செய்யக்கூடாதவைகள்: ஆடி அமாவாசை அன்று காலையில் வீட்டை சுத்தம் செய்யவோ சமையலறையை மற்றும் பூஜை அறையை சுத்தம் செய்யவோ கூடாது. காலையில் நீண்ட நேரம் தூங்கக்கூடாது. காலை ஐந்து மணி முதல் ஆறு மணிக்குள்ளாக எழுந்து வீட்டில் உள்ள அனைவரும் குளித்துவிட வேண்டும். நீர்நிலைகளுக்கு சென்று தர்ப்பணம் கொடுத்தாலும் வீட்டில் முன்னோர்களின் படங்களுக்கு விளக்கேற்றாமல் இருக்கக்கூடாது. பூஜை அறையில் விளக்கேற்றுவதுடன் தனியாக முன்னோர்கள் படத்திற்கு முன் ஒரு அகல் வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கேற்ற வேண்டும். முன்னோர்களுக்கு படையல் போட்ட உணவை வீட்டில் உள்ளவர்கள் மட்டுமே சாப்பிட வேண்டும். மற்ற வெளி நபர்களுக்கு கொடுக்கக்கூடாது. நாமும் இத்துணை சிறப்பு வாய்ந்த ஆடி அமாவாசை தினத்தன்று முன்னோர்களுக்கு தர்ப்பணம் முதலிய வழிபாடுகள் மேற்கொண்டு முன்னோர்களின் அருளை பெறுவோம். நன்றி.